பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில சூழ்நிலைகள் சில காரணங்களால் துன்பங்கள் நமக்குள்ளேயே சுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். சில சூழ்நிலைகளை நாம் சரியாக அமைத்து கொண்டோமேயானால் வருகின்ற துன்பங்கள் நம்மை சுற்றாமல் ஒரு கட்டத்திற்கு மேல் நம்மை விட்டும் விலகி ஓடக்கூடிய ஒரு சூழல். அந்த விலகி ஓட வேண்டுமெனில் துன்பத்தை நாம் பெரிதாக நினையாமல் முதல்ல மனோதிடத்தோடு இருப்பது அவசியம். அதற்கு பிறகு முடிந்த மட்டும் பிறருக்கு நன்மை பயத்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறோம், துன்பம் என்பது வானுலகத்திலிருந்து இறைவனாலும் வரக்கூடியது, அதே போல மனிதர்களாலும் வரக்கூடியது, கேடுகட்ட ஷைத்தானாலும் வரக்கூடியது. இறைவனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அவனுடைய கருணையினால் நீங்க அவனை பார்த்து அல்லான்னு சொன்னாலே போதும், முடிஞ்சிடும். ரெண்டாவது, மனிதர்களால் வரக்கூடிய துன்பங்களுக்கு அதற்குண்டான சொல்யூஷன்கள், திக்ருகள், ஔராதுகள், துஆக்கள், அதை செய்யும் போது மட்டுமே இன்ஷா அல்லாஹ் அந்த துன்பங்கள் விலகி ஓடும். மூன்றாவதாக ஷைத்தானால் வரக்கூடிய துன்பமும் அதே கேட்டகரி தான். அதற்குண்டான பாதுகாப்புகள், குர்ஆனுடைய ஆயத்துக்கள், துஆக்கள், இதை ஓதும் போது கண்டிப்பாக ஷைத்தானால் விளையக்கூடிய துன்பங்கள் ஓடிவிடும். அன்பிற்குரியவர்களே, இந்த பிறரால் வரக்கூடிய ரெண்டாவதா நான் சொன்ன பாருங்களேன், மனிதர்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள், அதில் வெறும்னா வசீஃபாவை மட்டும் எடுத்துக்கொள்ளாம நல்ல நல்ல பண்புகளோடு நல்ல நல்ல குணங்களோடு இருக்கும்போது அந்த துன்பத்தை விளைவிக்கக்கூடிய மனோபாவம் மற்றவர்களுக்கு ஏற்படாது. நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் யுத்த களத்தில் வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றா குறைந்த எண்ணிக்கையினர் நிறைய கூட்டத்தை வென்று காட்டிய ஒரு அற்புதம் அது. நிறைய கைதிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் பிடிக்கப்பட்டாங்க. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வெற்றி வந்து சாதாரணமான வெற்றி அல்ல. அந்த வெற்றி வெறும் இஸ்லாத்துக்கு மட்டும் வெற்றி கிடைக்கவில்லை, போரில் மட்டும் வெற்றி கிடைக்கவில்லை. அந்த போரில் நிறைய குஃபார்கள், நிறைய காபிர்களுடைய பிரதானமான முக்கியஸ்தர்கள்லாம் கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இந்த கைதிகளாக பிடிக்கப்பட்ட நபர்களுடைய விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன்னா அவங்க ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுக்கு தொல்லை கொடுப்பதே தான் தன்னுடைய வாழ்க்கையில தொழிலாக கொண்டிருந்தவர்கள். 14 வருடங்கள் கடுமையான சிரமங்களை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தார்களே ஆனால் சும்மா வச்சு செஞ்சிருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய அளவுக்கு அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கலாம். ஆனா தாயுள்ளம் கொண்ட முகமது ரசூலுல்லாஹ் அவங்கள மாதிரி உலகத்தில் வேற யாருமே கிடையாது, அதே போல மனோபாவம் யாருக்குமே தரப்படவில்லை அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு முகமது ரசூலுல்லாஹ் யுத்த கைதிகளை நீங்க எப்படி நடத்தணும்டா, ரொம்ப அன்பாக நடத்தணும், விருந்தினர்களை போல உபசரிக்கணும், அவங்களுடைய கண்ணியத்தை குறைச்சிடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். சஹாபாக்களுக்கு இந்த வார்த்தையோட வேற என்ன வார்த்தை வேணும்? அந்த சஹாபாக்கள் நடந்து போவாங்க, அந்த யுத்த கைதிகளை ஒட்டகத்தின் மீது ஏற்றி கொண்டு செல்வார்கள், அவங்க நடந்து போவாங்க.
அவங்க காலில் சமயங்களில் செருப்பு இருக்காது, ஆனா இந்த மக்களுக்கு செருப்பு போட்டு கல்மண் குத்தாம பாத்துக்குருவாங்க. அதே போல தாங்கள் கூழையும் கஞ்சியும் தண்ணியும் குடிச்சிட்டு அந்த மக்களுக்கு உயர்ந்த உணவுகளை தருவாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க சொன்னாங்க. வெட்கி தலை குனிந்தான் எல்லாருமே. ஒரு காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு என்னென்ன பாடாப்படுத்தணும், என்னென்ன கொடுமைகளை செஞ்சோம், ஆனா இந்த மக்கள் பதிலாக எனக்கு அன்பை தானே தருகின்றனர், அந்த மக்கள் எங்களுக்கு இரக்கத்தை தானே தருகின்றனர், அவர்கள் எனக்கு பரிசாக நல்லதை தானே தருகின்றனர் அப்படின்னு சொல்லி வெட்கி தலை குனிந்து அந்த அன்புல நிறைய மக்கள் இஸ்லாத்தை தழுவுனாங்க. அந்த அன்புல நிறைய மக்கள் மனம் மாறினாங்க. அப்போ அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த சூழல் வந்து துன்பங்கள் வரக்கூடாது, மனிதர்களால் துன்பங்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நாம நினைக்கும் போது எல்லா மனிதர்களிடத்திலுமே அன்பு, பாசம். அதையும் மீறி சில கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்போது இந்த வசீஃபா பெரிய பலனை கொடுக்கும். ஏன்னா காரியங்கள் அனைத்துமே, ஏன்னா துன்பங்கள் வந்து உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த துன்பங்களுக்கான சொல்யூஷன் எதுனே தெரியாது. சில நேரத்தில் என்ன பண்ணணுன்றே தெரியாது. அப்படியே மூளை வந்து இந்த அல்லாஹ் பாதுகாக்கணும், ஆக்சிடென்ட்ல அடிபட்ட உடனே நான் எங்க இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த சினிமாக்கள்லாம் கூட காட்டுவான், நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அது உண்மைதான். அது கடந்த பல வருடங்களுக்கு முன்பு ஒரு சின்ன விபத்து ஒன்று எனக்கு ஏற்பட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும், ரொம்ப எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தான். அந்த நேரத்தில் அடிபட்ட உடனே கொஞ்ச நேரம் எனக்கு அந்த என்ன எங்க இருக்கிறோன்றதே தெரியல, என்ன ஆகுதுன்னே தெரியல. அது உண்மைதான். அது வந்து சும்மா அது ஒரு பிலிமுக்காக எடுக்கிறானோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம். ஆனா உண்மையிலேயே அப்படி கிடையாது. அது வந்து உண்மையிலேயே கொஞ்ச நேரம் ஸ்தம்பிக்க செய்கிறது. அப்போ அன்பிற்குரியவர்களே, அப்போ இந்த துன்பங்கள் வரக்கூடிய நேரத்துல இந்த துன்பங்களிலிருந்து எப்படி நான் விடுதலையாக போறேன், இந்த கஷ்டங்களிலிருந்து எப்படி நான் விடுதலையாக போறேன்னு சொல்லி ஒரு திணறல் ஏற்படும் பாருங்களேன். அந்த திணறல் ஏற்படக்கூடிய நேரத்துல சும்மா கூலா சாஃப்டா எந்த ஒரு இது இல்லாம இந்த வசீஃபாவை அதிகமாக ஓதி, மனதார ஓதி, பொருள் உணர்ந்து ஓதி, நீங்க படைத்தவன்ட்ட ஒப்படைச்சிட்டா போதும். படைத்தவன்ட்ட ஒப்படைக்கக்கூடிய வசீஃபா தான் இது. அந்த ஆயத்தை பாருங்களேன். வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். திரும்பவும் சொல்றேன், வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். என்ன அற்புதமான அந்த ஞானி, யார் யாருக்கு என்னென்ன தேவைன்னு இல்லை, ஒட்டுமொத்த அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு அந்த குர்ஆன்ல வச்சிருக்கிறான் அப்படின்றதுக்கு இந்த ஆயத்து ஒரு பெரிய சான்று சகோதரர்களே. வஉஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என்னுடைய காரியங்கள் அனைத்தையுமே, அது பிரச்சனை அல்லது பிரச்சனை இல்லை, எல்லாமே உஃவ்விது அம்ரி இலல்லாஹ், என்னை உற்று நோக்கக்கூடிய எனக்கு ஒரு பெரும் உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய ரப்பிடத்துல, என்னுடைய அல்லாஹ் இடத்துல அதை அனைத்தையுமே நான் ஒப்படைச்சிட்டேன். இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத், நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை உற்று நோக்குபவனாக இருக்கிறான், அகம் அறிந்து உதவி செய்கிறான் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் 7 முறை ஓதுங்க. 7 முறை ஓதுங்க. அந்த துன்பத்தினுடைய ஒட்டுமொத்த பிம்பத்தையும் உன்னுடைய உள்ளத்துல கொண்டு வா. உள்ளத்துல கொண்டு வந்து கண்கள் கண்ணீரை ஒகுக்கட்டும். கண்ணீர்ல மாயாதது எதுவுமே கிடையாது. மனுஷன்ட்ட போய் கண்ணீர் விட்ட உடனே அவன் என்ன செய்யறான்? ஐயோ பாவம் அழுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறான் இல்லையா? அடே, படைத்தவன் வந்து மனித உறவுகளுக்கும் அப்பாற்பட்டவன், மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருணையை விட பல கோடி மடங்கு மேலானவன். அவன்கிட்ட கண்ணீர் விடுறதுல உனக்கு என்ன மொடை வந்திருக்குது? கண்ணீர் விடணும். கண்ணீர் விட்டு இந்த வசீஃபாவை ஓ ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத் 7 டைம்ஸ் 7 தடவை திரும்ப திரும்ப ஓதி, அதற்கு பிறகு முதல்ல சலவாத்து கண்டிப்பா ஓதணும். இது போன்ற நான் வசீஃபாக்களை சொல்லும் போதெல்லாம் நீங்க சலவாத்து ஓதிக்கொள்ளணும். சலவாத்தை ஓதிக்கொண்டு இந்த ஆயத்தை 7 தடவை ஓதி முடிச்சுட்டு உன் தேவைகளை ஒப்படைச்சிரு, உன் கஷ்டங்களை ஒப்படைச்சிரு, இந்த பாரத்தை தூக்கி அப்படியே தூக்கி அல்லாட்ட போட்டு நீ கூலா போய்கிட்டே இரு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக, உங்களுக்காக, எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்கள். காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.